எருசலேமே, எழு, ஒளிவீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ, இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களைக் கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதயக் கதிர் நோக்கி நடைபோடுவர். உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றனர். தொலையிலிருந்து உன் புதல்வர் வருவர், உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர். அப்பொழுது நீ அதைக் கண்டு அகமகிழ்வாய், உன் இதயம் வியந்து விம்மும். கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணரப்படும், பிற இனத்தாரின் சொத்துகள் உன்னை வந்தடையும். ஒட்டகங்களின் பெருதிரள் உன்னை நிரப்பும். மிதியான், ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். எழு, ஒளிவீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இந்த அழைப்பு வெறும் ஒரு நகரத்திற்கு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் விடுக்கப்பட்ட அழைப்பு. உலகம் இருளில் மூழ்கியிருக்கலாம். நம் வாழ்விலும் சவால்களாலும் சந்தேகங்களாலும் காரிருள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் அத்தகைய சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மீது எழுந்தருள்வார் என்று இந்த வாசகம் நமக்கு உறுதியளிக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கும் ஒளிக்கதிர்களாக இருக்கிறோம். நம் உள்ளத்தில் எரியும் இந்த இறைவனின் ஒளியை நம் செயல்களாலும் வார்த்தைகளாலும் அன்பினாலும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் பிரகாசிக்கும்போது பிற இனத்தார் நம் ஒளி நோக்கி வருவது போல நம்மை சுற்றியுள்ளவர்களும் இந்த தெய்வீக ஒளியால் ஈர்க்கப்படுவார்கள். அது ஒரு மகத்தான மகிழ்ச்சியையும் இதயத்தில் வியப்பையும் ஏற்படுத்தும். ஆகவே ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கும் இந்த ஒளியை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் பிரகாசிக்க உறுதி பூணுவோம். ஜெபிப்போம். ஆண்டவரே, உம் ஒளியை நாங்கள் தாங்கி இந்த உலகிற்கு பிரகாசமாக ஒளிர செய்யும் அருளை எங்களுக்கு தாரும். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.